குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைய தகவல் நோய் தீர்க்கும் அமிர்த நாளிகை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். மனிதனுக்கு தேவையான 16 பேர்களில் ஆரோக்கியமும் ஒன்று. அதனால்தான் கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் என்று அம்பிகையிடம் கேட்கும் அபிராம பட்டரின் பாடலாகும். அதில் கழுப்பிணி இல்லாத உடலும் என்ற வார்த்தை இடம்பெறுகிறது. இந்த ஆரோக்கியத்தை தரவல்லவர் தன்வந்திரி பகவான். கல்விக்கு சரஸ்வதி, செல்வத்திற்கு மகாலட்சுமி, வீரத்திற்கு பார்வதி என்று சொல்வது போல் மருத்துவ கடவுள் தன்வந்திரி பகவான் தான். பாற்கடலில் அவதரித்த பார்கவியோடு தோன்றியவர். இறப்பே இல்லாத அமிர்தத்தோடு அவதரித்தவர். நோய்க்கு மருந்து உண்ணும் போது தன்வந்திரி பகவானை மனதில் எண்ணி அவர் திருநாமத்தை ஜெபித்தபடியே மருந்து உண்டால் வெகு விரைவில் நோய் குணமாகும். அது மட்டுமல்லாமல் மருந்துண்ணவும் நேரம் இருக்கிறது. மனித இனத்திற்கு மகான்கள் கொடுத்த மகத்தான கொடைதான் பஞ்சாங்கம். அது வெறும் நல்ல நேரம் கெட்ட நேரத்தை சொல்வதோடு நின்று விடவில்லை. கால கணிதத்தின் வாயிலாக தான் சகலமும் அறியலாம். அந்த ஆழ்கடலில் இருந்து நாம் எடுக்க நினைக்கும் முத்து அமிர்த கடிகை, அதாவது அமிர்த நாளிகை ஆகும். குறிப்பாக சொல்ல போனால் வியாதிக்கு மருந்துண்ணும் நேரம். இதை சற்று விரிவாக பார்க்குமானால் 27 நட்சத்திரங்கள் நாள் ஒன்றுக்கு ஒரு நட்சத்திரம் வீதம் ஒரு உதயமாகிறது. ஒரு நட்சத்திரம் நாள் ஒன்றுக்கு தோராயமாக 60 நாளிகைக்கு கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ நடப்பில் இருக்கும். ஒரு நாளிகை என்பது 24 நிமிடங்கள். ஒரு நாளின் துவக்கம் என்பது சூரிய உதயத்திலிருந்து தொடங்குகிறது. அந்த வகையில் அமிர்த நாளிகையை கணக்கிட அன்றைய சூரிய உதயம் தெரிந்திருக்க வேண்டும். அதிலிருந்து அமிர்த நாளிகை துவங்கும் நேரத்தை மணிக்கணக்காக மாற்றி அதை பின்பற்ற வேண்டும். அவ்வாறு சரியான அமிர்த நாளிகையில் நோய்க்கான மருந்தை உண்பதால் பூரண குணம் அடைய முடியும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.